முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலை ஆதரிக்காவிட்டால் மொட்டு கட்சி இரண்டாக பிளவடையும் என்கிறார் பிரசன்ன. இலங்கையில் சிறுபான்மை மக்களை குறிவைத்தே பிடிஏ பயன்படுத்தப்படுகிறது என குற்றச்சாட்டு. மலையக மக்களுக்கு நிரந்தர காணி வீட்டு உரிமைகளை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்கிறார் ஜனாதிபதி. குறைந்த கட்டணத்தில் ஹெலிகாப்டர் பயணம் சமூக ஊடகங்களில் பரவும் விளம்பரம் தொடர்பில் எச்சரிக்கை. நாட்டை விட்டு தப்பியோடிய பாதாள உலக குழுவினர் குறித்த முக்கிய தகவல். தனியார் வகுப்புகளில் பணியாற்றுவதற்கு முற்றாக தடை, அதிபர் ஆசிரியர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்று நிலைமை மேலும் தொடரும்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் முடிவை எடுக்காவிட்டால் கட்சி இரண்டாக பிளவடையும் என்று அக்கட்சியின் உறுப்பினரான அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க பக்கமே நான் நிற்கின்றேன். மொட்டு கட்சி தனி வேட்பாளர் ஒருவரை நிறுத்தினால் கூட ரணிலுக்கே நான் ஆதரவு வழங்குவேன். ஆனால் அவ்வாறானதொரு முடிவை கட்சி எடுத்தால் கட்சி பிளவுபடும். பெரும்பாலான உறுப்பினர்கள் ரணில் பக்கமே நிற்பார்கள். நாமல் ராஜபக்ஷ சிறந்த அரசியல்வாதி, சஜித் அனுரவை விட சிறந்தவர். எனினும் மொட்டு கட்சியை மக்கள் நிராகரித்துள்ளதால் தற்போதைய சூழ்நிலையில் அவர் களமிறங்கக்கூடாது. நாமல் களமிறங்கினாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். தேர்தலில் களமிறங்கும் நிலைப்பாட்டில் நாமலும் இல்லை. ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள் தான். ஆளும் கட்சி நீதிமன்றத்தை நாடவில்லை. சிலவேளை அது எதிரணிகளின் சதியாக கூட இருக்கலாம் என்றார். இதே நேரம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படுவதற்கு பொதுஜன பெரமுன தயாராக இருந்தால் அவருக்கு பூரண ஆதரவளிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்து கருத்து தெரிவித்த மஹிந்த ராஜபக்ஷ,
එයා අපිත් එක්ක ලෑස්ති නම් යන්න අපි සහයෝගය දෙනවා සම්පූර්ණ.
தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலை திட்டம் இப்போது எங்களிடம் உள்ளது. நாங்கள் வெற்றி பெறுகின்றோம் என்பது நல்ல செய்தி. தேர்தலில் வேட்பாளரை களமிறக்கும் போது அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பது புரியும். நாங்கள் எப்போதும் ஒரு பொது வேட்பாளரையே முன்வைத்தோம். அடுத்து நமது அரசு வரும். அதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எங்களுடன் இணைந்து பயணிக்க தயாராக இருந்தால் நாங்கள் அவருக்கு முழுமையான ஆதரவை வழங்குவோம் எனவும் தெரிவித்தார்.
பயங்கரவாத தடை சட்டத்தை இலங்கை அதிகாரிகள் நம்பத்தகுந்த ஆதாரங்கள் இன்றி சிறுபான்மை சமூகங்களை குறிவைத்து பயன்படுத்தி வருவதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இந்த நடைமுறையை நிறுத்துவதாக பலமுறை உறுதிமொழி அளித்த போதிலும் அது நிறுத்தப்படவில்லை என்றும் அது இலங்கை அரசு மீது குற்றம் சுமத்தியுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் பல ஆண்டுகளாக தடுப்பு காவல் மற்றும் சித்திரவதைகளை அனுபவித்தாலும் அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்றும் மனித உரிமைகள் குழு தெரிவித்துள்ளது. பி டி ஏ என பரவலாக அறியப்படும் சட்டம் நீட்டிக்கப்பட்ட நிர்வாக தடுப்பு காவல், வரையறுக்கப்பட்ட நீதித்துறை மேற்பார்வை மற்றும் சித்திரவதைக்கு எதிரான போதிய பாதுகாப்புகளை அனுமதிக்கும் விதிகளை கொண்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அப்போதைய வெளி விவகார அமைச்சர் அதன் பயன்பாட்டிற்கு இடைக்கால தடை விதிப்பதாக தெரிவித்திருந்தார். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவல்கள் தொடர்ந்தன என்று மனித உரிமைகள் குழு குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் பி டி ஏயை ரத்து செய்வதாக அரசாங்கம் உறுதியளித்ததை தொடர்ந்து பயங்கரவாத எதிர்ப்பு மசோதா வரைவு சட்டம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியிடப்பட்டது. இதில் சில புதிய மாற்றங்கள் இருந்தாலும் துஷ்பிரயோகங்கள் தொடர்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுடனான போரின் பின் தமிழ் சிறுபான்மையினரை குறிவைக்க பி டி ஏ முதன்மையாக பயன்படுத்தப்பட்டது. இருந்தபோதும் நீண்ட கால பி டி ஏ ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிற நாடுகளின் சர்வதேச அழுத்தம் காரணமாக சமீபத்திய ஆண்டுகளில் கைதிகள் விடுவிக்கப்பட்டனர்.
பெருந்தோட்ட மக்கள் வாழும் பிரதேசங்களை இனங்கண்டு அப்பகுதிகளை புதிய குடியேற்ற கிராமங்களாக சட்ட ரீதியாக பிரகடனப்படுத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. கிராமங்கள், நகரங்கள் மற்றும் பெருந்தோட்டங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய மக்களுக்கு நிரந்தர காணி மற்றும் வீட்டு உரிமைகளை வழங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் அதற்கு தேவையான புரட்சிகர வேலை திட்டம் ஏற்கனவே செயற்படுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது தெரிவித்தார். அரச பெருந்தோட்ட கம்பெனி மற்றும் உள்ளூர் பெருந்தோட்ட கம்பெனிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள தோட்ட மக்கள் வாழும் பகுதிகளை புதிய கிராமங்களாக சட்ட ரீதியாக பிரகடனப்படுத்த தேவையான சட்ட ஏற்பாடுகளை மேற்கொள்வது மிகவும் முக்கியமானது என்பதாலும் காலத்திற்கு உகந்த முன்மொழிவு என்பதாலும் இதற்கான கொள்கை ரீதியான உடன்பாடும் எட்டப்பட்டது.
இந்த பிரேரணையை நடைமுறைப்படுத்தும் போது மலையகத்தில் வாழும் அனைத்து மக்களினதும் காணி உரிமையை உறுதிப்படுத்துவது இன்றியமையாதது என சுட்டிக்காட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இது தொடர்பான பிரேரணையை ஜனாதிபதியிடம் கையளித்தார். கிராமங்கள், நகரங்கள் மற்றும் பெருந்தோட்டங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய மக்களுக்கு நிரந்தர காணி மற்றும் வீட்டு உரிமைகளை வழங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் அதற்கு தேவையான புரட்சிகர வேலை திட்டம் ஏற்கனவே செயற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இங்கு குறிப்பிட்டார். உள்ளூர் பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் கலந்தாலோசித்து அவர்களின் கருத்துக்களை பெற்று அதற்கான சட்ட செயற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு தோட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைத்து கட்சிகள் அடங்கிய குழு ஒன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கினார். நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் ஜீவன் தொண்டமான், கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார், பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம், வடிவேல் சுரேஷ், வேலுக்குமார், எம் ரமேஸ்வரன் மற்றும் எம் உதயகுமார் ஆகியோரும் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சின் செயலாளர் ஏ சி எம் நஃபீல், அரசு பெருந்தோட்ட மறுசீரமைப்பு அமைச்சின் செயலாளர் கலாநிதி சுகத் யாலேகம உள்ளிட்ட அரச அதிகாரிகள் குழு இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். இதே நேரம் தற்போது இருக்கின்ற லயன்களையே கிராமங்களாக்குவதற்கு அரசு முற்படுகிறது எனவும் இதற்கு தாம் உடன்பட மாட்டோம் எனவும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். எமது மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட்டு வீடு நிர்மாணிக்கப்பட்டே கிராமங்கள் உருவாக்கப்பட வேண்டும். காணி உரிமைக்கான எமது குரல் தொடர்ந்தும் ஒலிக்கும் எனவும் பழனி திகாம்பரம் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்ததாக we round up.
குறைந்த கட்டணத்தில் ஹெலிகாப்டர் பயணத்திற்கு பதிவு செய்யுமாறு சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் தொடர்பில் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கியின் கொடுப்பனவுகள் மற்றும் தீர்வுகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் வசந்த அல்விஸ் தெரிவித்துள்ளார். இவ்வாறான செய்திகளினூடாக தங்களது தனிப்பட்ட தகவல்களை மோசடியான முறையில் திருடும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று காலை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்த அவர், இதற்கு முன்னரும் இதேபோன்று புல்வெளி வெட்டும் சாதனம் தொடர்பான விளம்பரம் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டதாகவும் அதுவும் மோசடியான விளம்பரம் எனவும் அது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான மோசடியான செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் முகப்புத்தகம், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களில் இவ்வாறான விளம்பரங்கள் அதிகளவில் பரவி வருவதுடன் தற்போது பரவும் ஹெலிகாப்டர் பயணம் குறித்து அவதானமாக செயற்படுமாறும் மக்களுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரி உயர்நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அது தொடர்பான வழிகாட்டுதல்களை வழங்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தரவை பிறப்பிக்குமாறு அந்த மனுவினூடாக கோரப்பட்டுள்ளது. அஸ்வசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் பரிசீலனை தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வசும விண்ணப்பங்களை ஏற்கும் காலம் கடந்த பதிமூன்றாம் தேதியுடன் முடிவடைந்தது. இரண்டாம் கட்டமாக எழுபத்தையாயிரம் விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக அஸ்வசும நலன்புரி சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அஸ்வசும முதல் கட்டத்தில் கணக்கிடப்பட்ட மொத்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கை முப்பத்து நான்கு லட்சமாகும். அதில் பதினெட்டு லட்சம் பேர் அஸ்வசுமவின் பலன்களுக்கு தகுதி பெற்றுள்ளனர் என தெரிவித்தார். அரபிக்கடலில் எரிபொருள் கப்பல் விபத்திற்குள்ளாகிய பின்னர் அதன் பணியாளர்களை தேடும் நடவடிக்கையில் ஒன்பது பேர் மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மீட்கப்பட்டவர்களில் எட்டு இந்தியர்களும் இலங்கையர் ஒருவரும் அடங்கியுள்ளதாக அந்த செய்திகள் குறிப்பிடுகின்றன. திரையரங்குகளுக்குள் கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்வது தொடர்பாக புதிய சட்டம் இயற்ற வேண்டும் என திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி திரையரங்குகளுக்குள் கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வதை தடுக்க புதிய சட்டம் உருவாக்கப்பட உள்ளது. அது தொடர்பில் திரைப்பட கூட்டுத்தாபனம் தலையிட்டு தேவையான சட்ட ஏற்பாடுகளை தயாரிக்க வேண்டும் என அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற சில சம்பவங்கள் காரணமாக இந்த தீர்மானத்தை மேற்கொள்வது பொருத்தமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகுட அத்தை ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இனங்களுக்கிடையில் வெறுப்புணர்வை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ஞானசார தேரர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பொதுமக்களின் வசதிக்காக கடவுச்சீட்டு விண்ணப்பிப்பதற்கான புதிய வழிமுறையை அறிவித்துள்ளது. கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பவர்கள் W W W dot immigration government dot L K என்ற இணைப்பினூடாக முன்பதிவு செய்யுமாறு கோரப்பட்டுள்ளது. குடிவரவு திணைக்களம் பதிவு செய்ததன் பின்னர் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்பு முன்னுரிமை அடிப்படையில் பெறப்படும் என்றும் இது சாதாரண மற்றும் ஒருநாள் சேவைகளுக்கு கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. தெற்காசியாவில் ஐடீல்ஸ் பிரைம் சிறந்த கையடக்க தொலைபேசி விற்பனை நிலையத்தின் காட்சியறை நேற்று புதன்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. காலி வீதி இலக்கம் ஐநூற்று தொன்னூறு நைன் ஏ மரினோ மால் பல்பொருள் அங்காடியின் கீழ்த்தளத்தில் ஐடியல்ஸ் பிரைம் கையடக்க தொலைபேசி காட்சியறை மிகவும் பிரம்மாண்டமாக திறந்து வைக்கப்பட்டது.
காட்சியறை உரிமையாளரான முகமது ரிஃப்கானின் தாய் மற்றும் தந்தை தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
குற்றம் நடந்தது என்ன? பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு நாட்டை விட்டு தப்பிச் சென்ற சுமார் நாற்பது பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் துபாயிலும் பிரான்சின் நான்கு இடங்களிலும் மறைந்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பாதாள உலகக்குழு செயற்பாடுகள் இடம்பெறும் நாற்பத்தி மூன்று இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த நாற்பத்தி மூன்று பாதாள உலக குழுக்கள் மேற்கு மற்றும் தென் மாகாணங்களில் உள்ளதாகவும் அந்த குழுக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குவைத்திலிருந்து பணிபுரிந்துவிட்டு இலங்கை திரும்பிய ஒருவரை மாவத்தகமையிலிருந்து கடத்திச் சென்று நாரமல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் அடைத்து வைத்திருந்த நான்கு சந்தேக நபர்களை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் குவைத்தில் பணிபுரிந்த போது அதே இடத்தில் பணிபுரிந்த மற்றொருவரின் உதவியின் மூலம் இந்த கடத்தல் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஒரு கோடி ரூபாய் கப்பம் பெறுவதற்காக இந்த கடத்தல் நடந்துள்ளது. விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கமைய குறித்த நபர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபர்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நாரம்பல மற்றும் கட்டுபோத்த பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தொன்பது வயதுடையவர்கள் என்பதுடன் குறித்த நபரை கடத்த பயன்படுத்திய கெப் வண்டியும் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மாவத்தகமை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் தனுஷ்கோடி கடல் வழியாக இலங்கைக்கு தப்பி வர முயன்ற இலங்கை பெண் மற்றும் இலங்கைக்கு அழைத்து வர உதவிய இருவர் என மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய விஜிதா என்ற பெண் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் விமானம் மூலமாக ஆறு மாத கால விசாவில் சென்னைக்கு சென்று பாண்டிச்சேரியில் தங்கி மனநோய்க்கான சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் விசா காலம் முடிவடைந்ததால் தனுஷ்கோடியிலிருந்து சட்டவிரோதமாக படகில் செல்ல தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த ஜேசு என்பவரை அணுகி ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து நேற்று புதன்கிழமை இரவு ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட தயாராக நின்ற விஜிதாவையும் இலங்கைக்கு சட்டவிரோதமாக தப்ப உதவிய தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த அருளானந்தம் மற்றும் அவருடைய பதினேழு வயது மகன் ஆகிய மூவரையும் ராமேஸ்வரம் துறைமுக போலீஸ் நிலைய போலீசார் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் கடமையாற்றும் அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கட்டண வகுப்புகளில் பணியாற்றுவதை முற்றாக தடை செய்து வடமத்திய தலைமை அமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். வடமத்திய மாகாண முதலமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் ஸ்ரீமேவன் தர்மசேன, மாகாண கல்வி பணிப்பாளர், அனைத்து பிராந்திய பணிப்பாளர்கள், கோட்டக்கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலை அதிபர்கள் ஆகியோருக்கு இதனை தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் கடமையாற்றும் சில அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தமது வகுப்புகள் மற்றும் பாடசாலைகளில் மாணவர்களிடம் பணம் வசூலித்து தனியார் பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகளை பாடசாலை நேரத்திலோ பாடசாலை நேரம் முடிந்ததும் அல்லது வார இறுதி நாட்களிலோ நடத்துவதாக தொடர்ந்து முறைப்பாடுகள் உள்ளன. சில ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பாடசாலையில் கற்பித்தல் பணியை சரிவர செய்யாததுடன் தங்களின் தனிப்பட்ட உதவி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகளுக்கு செல்லாத பிள்ளைகளை உதாசீனப்படுத்துவதுடன் பாடசாலையில் பல்வேறு உடல் மற்றும் மன உபாதைகளுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களிடம் பணம் வசூலிப்பதும் பாடசாலை நேரத்திலோ பாடசாலை நேரத்திற்கு பின்னரோ அல்லது வார இறுதி நாட்களிலோ தனியார் பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் நடத்துவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவ பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்று நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். ஆப்பிரிக்காவில் மூன்றாவது பெரிய நாடான கொங்கோவில் போராட்டக்காரர்களின் தாக்குதலில் எழுபது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கொங்கோ தலைநகர் கின்சாசாவில் உள்ள கின்செல்ஸ் கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளாக இரண்டு சமூகங்களுக்கிடையில் மோதல் நிலை நீடித்து வருகிறது. இந்நிலையில் கொங்கோ கிழக்கு போராளிகள் ஆயுதக்குழுவுடன் போரிட்டு வரும் நிலையில் நாட்டின் மேற்கு பகுதியிலும் வன்முறை தீவிரமடைந்துள்ளது. இந்த தாக்குதலில் ஒன்பது இராணுவ வீரர்கள் உட்பட எழுபது பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் இந்த பகுதியில் வன்முறையை கட்டுப்படுத்துவதில் இராணுவத்தினர் போராடி வருகின்றனர். கடந்த ஏப்ரல் மாதம் கொங்கோவின் ஜனாதிபதி பெலிக்ஸ் சிசெக்கெடி முன்னிலையில் போர் நிறுத்தம் ஒப்புக்கொள்ளப்பட்ட போதிலும் இரு சமூகங்களுக்கிடையில் மோதல் தொடர்ந்தும் தீவிரமடைந்துள்ளது. கொங்கோ இராணுவம் வன்முறையை அடக்குவதில் தோல்வியடைந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை வரலாற்று குடிமக்கள் மற்றும் கொங்கோ ஆற்றின் அருகே குடியேறிய யக்கா உள்ளிட்ட பல்வேறு இனங்களைச் சேர்ந்த விவசாயிகளுக்கிடையில் நில உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை படுகொலை செய்ய ஈரான் சதி செய்வதாக அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டிருக்கும் செய்தியை ஈரான் மறுத்துள்ளது. குடியரசுக் கட்சி ஜனாதிபதி வேட்பாளரை தாக்குவதற்கு சதி செய்ததாக சுமத்தப்படும் கொடிய குற்றச்சாட்டை ஈரான் நிராகரிப்பதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சின் பேச்சாளர் நாசர் கரானி நேற்று தெரிவித்தார். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து இருபது ஈரானின் மூத்த இராணுவ அதிகாரி ஒருவரை படுகொலை செய்வதற்கு உத்தரவிட்டதற்காக ட்ரம்புக்கு எதிராக ஈரான் வழக்கு தொடுக்க திட்டமிட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஈரானிடம் இருந்து ட்ரம்பின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக அண்மையில் அமெரிக்க நிர்வாகத்திற்கு தெரிய வந்திருப்பதாக அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி சி என் என் நேற்று முன்தினம் செய்தி வெளியிட்டிருந்தது.
அமெரிக்க ரகசிய சேவை ட்ரம்பின் பாதுகாப்பை பலப்படுத்தி இருப்பதாகவும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. எனினும் கடந்த சனிக்கிழமை பென்சில்வேனியாவில் இடம்பெற்ற ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சிக்கு ஈரானுக்கு தொடர்பில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருபது வயதான துப்பாக்கிதாரி ஒருவர் இந்த தாக்குதலை தனியாக செய்ததாக சந்தேகிக்கப்படுகிறது.
இஸ்ரேலிய படைகள் காசாவில் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் ஐநா முகாம்கள் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கும் நிலையில் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதோடு தெற்கு முனையான ரஃபா நகரில் இஸ்ரேலிய படைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் முன்னேற்றம் கண்டு வருகின்றன. இஸ்ரேலினால் பாதுகாப்பு வலயம் என்று அறிவிக்கப்பட்ட பகுதி அதேபோன்று ஐக்கிய நாடுகளினால் நடத்தப்படும் மற்றொரு பாடசாலை மீது இடம்பெற்ற தாக்குதல்களில் குறைந்தது நாற்பத்தி இரண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு மேலும் பலர் காயமடைந்திருப்பதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய நுசைரத் அகதி முகாமில் உள்ள ஐநாவின் அல்ராசி பாடசாலை மீது கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இங்கு ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் அடைக்கலம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று தெற்கில் அல் மவாசி பகுதியில் உள்ள சந்தை ஒன்றுடன் இணைக்கப்பட்ட பிரதான வீதி மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியுள்ளது. அல்ராசி பாடசாலையில் குறைந்தது இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டிருப்பதோடு அல் மவாசியில் மேலும் பதினேழு பேர் பலியானதாக காசா அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் எழுபதுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இதில் அல்ராசி மீதான தாக்குதல் கடந்த பத்து நாட்களில் ஐநா மற்றும் அதன் நிறுவனங்களுடன் தொடர்புபட்ட பாடசாலைகள் மீது இஸ்ரேல் நடத்தும் ஆறாவது குண்டுமலையாக இது இருந்தது. இந்த தாக்குதல்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒன்பது மாதங்களுக்கு மேலாக நீடிக்கும் மோதல்களில் காசாவில் உள்ள சுமார் எழுபது வீதமான ஐநாவால் நடத்தப்படும் பாடசாலைகள் தாக்கப்பட்டுள்ளன என்று பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.